ஏப்பா நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது 5000 ரூபா கொடுக்க சொன்னீங்களே, இப்போ ஆளுங்கட்சி ஆயிட்டீங்களே, இன்னைக்கு அதோட மதிப்பு 30,000 ரூபா.
ஆமா,
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 30,000 நீங்க கொடுத்தே தீரணும்.
30,000 ரூபாவா? ஏங்க, மாசம் மகளிர் உரிமை திட்டத்துக்கு 1000 ரூபா, புதுமை பெண் திட்டத்துக்கு 1000 ரூபா, தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு 1000 ரூபா போக ஒரு குடும்பத்துக்கு 3000 ரூபா கொடுக்குறோம். அது போக ஓசி பஸ் விட்டுக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ செலவு இருக்கு. இது போக பட்ஜெட்டு வேற இல்லை. நீங்க என்னன்னா 30,000 கொடுக்குறீங்க.
எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுறீங்க, ஆளுங்கட்சியா வந்துட்டு அப்படியே பல்ட்டி அடிச்சிடுறீங்க. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எத்தனையோ ஆயிரக்கணக்கான போராட்டம் பண்ணிருக்கீங்க. இப்போ ஆளுங்கட்சி ஆயிட்டீங்க, எதிர்கட்சிக்கு போராட்டம் பண்ணா தூக்கி உள்ள போடுறீங்க. இது என்ன நியாயம்?
அவர் சொல்லவே இல்லைங்க இதெல்லாம்.
அவர் சொல்லனா நம்ம சொல்லுவோம். உண்மையா பொய்யா?
அப்படியா?
உண்மைதானே.
உண்மைதான் உண்மைதான்.
அப்புறம் என்ன, இப்படிதான் ஒரு மூத்த அமைச்சர் ஒருத்தர் திமுக எழுப்பி நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்காரு. அவர் யாரு, எதனால் அந்த கேள்வி எழுப்பியிருக்காருன்னு தான் இந்த சொல்ல நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த மாதம் வந்து பொங்கல் பண்டிகை வருது. அதை தொடர்ந்து வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் பரிசு பொருளாம் அரசு சார்பாக அறிவிச்சிருக்காங்க. 2000 ரூபாய் காசு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது இப்போ கேள்விக்குறியாக எழுந்திருக்குங்க. அதனால அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது 5000 ரூபாய் கொடுக்க சொன்னீங்கல்ல, இப்போ நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கீங்க, அதனால நீங்கள் ஒரு வீட்டுக்கு 30,000 நீங்கள் கொடுத்தே தீரணும்னு சொல்லியிருக்காருங்க.
ஆமா, தமிழ்நாடு வந்து பொங்கல் பண்டிகை நோக்கி எதிர்நோக்கி காத்திருக்கு. அந்த நேரத்தில் வந்து பொங்கலுக்கு வந்து என்னென்ன பரிசுகள் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒரு முழம் கரும்பு, அது மட்டும் இல்லாமல் வந்து வேட்டி சேலை, மண்டவளம், அப்புறம் வந்து அரிசிலாம் கொடுக்குறோம் ரேஷன் கடை மூலமா. அது வருகிற 3ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து கொடுக்கப்படும் சொல்லி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. இந்த 3ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து டோக்கன் வழங்கப்படும். அதன் பின்பு வந்து 10ஆம் தேதிக்கு பின்பு வந்து பரிசு பொருட்கள்லாம் பெற்றுக்கலாம்னு சொல்லி அரசு தரப்புல வந்து அறிவிச்சிருக்காங்க. இருக்கிற நிலையில தான் வந்து 2000 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்களே, ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து குழப்பத்தில் இருந்தாங்க. ஆனால் அரசு வந்து போதியான நிதி நிலைமை நம்மள்ட்ட வந்து சரியில்லை, அதனால வந்து 2000 ரூபா கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லாமல் வந்து சொல்லிட்டாங்க. பரிசு பொருள் இவ்வளோதாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிலையில தான் வந்து கூட்டணியில் இருக்க கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து எதிர்த்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் மதுரை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது 5000 ரூபா கொடுக்க சொன்னீங்க, 5000 ரூபா கூட்டி கழிச்சு பார்த்தா இப்போ அதோட மதிப்பு 30,000 ரூபா இருக்கு, அதனால நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு 30,000 ரூபா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பரிசு தொகை வந்து 5000 ரூபா கொடுங்கன்னு தான் தூம் குதிச்சாரு ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இப்போ ஏன் கொடுக்க மாட்டேங்கிங்கன்னு பல கேள்விகளை வந்து கேட்டிருக்காரு.
ஆமாங்க, திமுக வந்து எப்பயுமே வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது மிக சிறப்பாக செயல்படுவாங்க. எத்தனையோ ஆயிரக்கணக்கான போராட்டம் பண்ணுவாங்க. என்பது மக்களுக்காக அவங்க மட்டும் தான் களத்தில் நிற்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க மக்கள் மத்தியில். ஆனால் ஆளுங்கட்சியாக வந்துட்டாங்கன்னா அப்படியே பல்ட்டி அடிச்சிருவாங்க. முதலாளித்துவம் பண்ணுறவங்களுக்கு, அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு, பணபலம் உள்ளவங்களுக்கு அப்படியே சப்போர்ட் ஆகும். ஏழை மக்களை வந்து கண்டுக்காம அவங்க எங்கே கஷ்டப்பட்ட நமக்கு என்னன்ற மாதிரி கண்டு காணாமல் விட்டுருவாங்க. அதனால தான் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக எப்பயுமே வந்து எதிர்கட்சியாக தான் பெட்டர்னு சொல்லுவாங்க. இப்போ ஆளுங்கட்சியாக இருக்க திமுக யார் போராட்டம் பண்ணாலும் கைது பண்ணுறது, அவங்க மேலே குண்டாசை பாய்க்கிறது, யாராச்சும் எதிர்த்து கேள்வி கேட்டால் அவங்கள வந்து இந்த மாதிரி தரைக்குறவாக பேசுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க. இப்போ ஐயா அமைச்சர் அவர்கள் கேள்வி எழுப்புறது கூட கண்டிப்பாக திமுக சார்பாக வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க.
ஆளுங்கட்சியா இருந்தா கண்டிப்பா செய்ய மாட்டாங்க, எதிர்கட்சியா இருந்தா நிறைய கேள்வி எழுப்புவாங்க.
திமுக வந்து எதிர்கட்சியா இருந்தா செயல்படுவோம், நல்லா செயல்படுவாங்க, அருமையா செயல்படுவாங்கன்னு சொல்லி நாங்க சொல்ல வரல. அதாவது திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பாடுபட்ட ஆசிரியர் நல சங்கம், அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்கள் சங்கம் பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. அவங்க தான் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்து போராட்டங்கள் பண்றாங்க. அவங்கள எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள வைக்கிறாங்க. அவங்கள்ட்டலாம் நம்ம கேட்கும்போது திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது தான் சீரும் சிறப்புமா செயல்படும். கலைஞர் அவர்களுடைய ஆட்சியை கொடுக்குறேன்னு சொல்லி வந்தாரு. ஆனால் கலைஞரோட ஆட்சிக்கும் இவரோட ஆட்சிக்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாது. இங்கே நடக்கிறது ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி தான், கலைஞரோட ஆட்சியோ திமுகவுடைய ஆட்சியோ கிடையாது அப்படின்னு சொல்லி திமுக காண்டி வாக்கு கேட்ட ஆசிரியர் நல சங்கத்தை சேர்ந்த பல பேர் வந்து இதை பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 500 அரசு பள்ளிகளை வந்து தனியார் பள்ளிகளை வந்து தத்தெடுத்து வளர்க்க போறாங்க. இதுக்கு நான் வந்து பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தனியார் பள்ளிக்கூடங்கிறது வெறும் 12,000 தாங்க இருக்குது. ஆனால் அரசு பள்ளிக்கூடம் 37,211 அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்குது. இந்த 37,211 அரசு பள்ளிக்கூடங்கள் கூட இந்த அரசாங்கத்தால் நடத்த முடியலன்னா அப்புறம் எதுக்கு இந்த அரசு, அப்புறம் எதுக்கு இந்த அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க? இதில் நீங்கள் 500 பள்ளிகளை வந்து தனியாருக்கு தாரவாத்து கொடுத்துட்றீங்க. இதுக்கான நலத்திட்டம் உங்களால் செய்ய முடியல, அதை வந்து உங்களால் மேம்படுத்த முடியல, எந்த ஒரு வளர்ச்சி கடத்து கொண்டு போக முடியல. அதனால தனியார் பள்ளிக்கூட நிறுவனங்கள் வந்து 500 பள்ளிகளை தத்தெடுக்கிறாங்கன்னா இதில் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து இதில் வந்து பாராட்டுறேன்னு சொல்றாருன்னா இது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம் பார்த்துங்க. ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து நீங்கள் தான் பள்ளிக்கூடத்தை வந்து சரியாக பார்த்துக்கணும், பள்ளி மாணவர் வந்து சரியாக அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டு போகணும். இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடை வந்து பள்ளி கல்வித்துறையில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாநிலமாக கொண்டு போகணும். பக்கத்துக்கு கேரளா எடுத்துங்க, 96% மேலே வந்து அவங்க கல்வி தகுதியில் வந்து உயர்ந்திருக்காங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு எடுத்துட்டு போகாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூட நீங்க தனியாருக்கு தத்தெடுத்து கொடுக்குறீங்கன்னா அப்ப நீங்க வந்து நிர்வாகத்தை நடத்துறதுல தான் அர்த்தம். ஒரு நிர்வாகம்னா, ஒரு அரசு தரப்பு நிர்வாகம்னா ஒரு அரசாங்கத்தில் மருத்துவம், கல்வி இதெல்லாம் வந்து கண்டிப்பா இலவசமாக கொடுக்கணும், தரமாக கொடுக்கணும். இத்தனைக்கும் இதை கூட இந்த அரசாங்கத்தால் கொடுக்க முடியலன்னா வேற எதை கொடுக்க முடியும்?
அது மட்டும் இல்லாமல் அந்த மீட்டிங்கில் வந்து அவர் பேசும்போது சொல்லியிருந்தார், தனியார் பள்ளிகள் அருகே அருகே உள்ள தனியார் பள்ளிகளை வந்து அரசு பள்ளிகளை வந்து தத்தெடுத்து மேம்படுத்துவாங்க, தேவையான நலத்திட்டங்களை வந்து அவங்க செய்வாங்க, அந்த பள்ளியோட வளர்ச்சிக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த தனியார் பள்ளிகளை வந்து பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு அரசோட அரசு பள்ளி வந்து தனியார் பள்ளி வந்து தத்தெடுத்து வளர்க்கிறது அப்படிங்கிறது அரசுக்கு தான் இது வந்து எப்படி வந்து போய் சேரப்போகுதுன்னு தெரியல. ஒரு அரசு அந்த பள்ளிக்கூடத்தை வந்து பார்த்துக்கிறணும், அனைத்து வேலைகளும் நாங்கள் தான் பார்த்துக்கிறணும். ஒரு சிறப்பான அரசுனா தனியார் பள்ளிகளை நீங்கள் சேர்த்து மேம்படுத்தணும், அங்கே இருக்கிற குழந்தைகளோட கல்வி வளர்ச்சிக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். ஆனால் அரசோட பள்ளிக்கூடத்தை ஒரு தனியார் பள்ளிக்கூடம் வந்து இப்படி செய்ய போகுது. முதற்கட்டமாக வந்து இந்த கல்வியாண்டு 2025 26 கல்வியாண்டுக்குள்ள 500 அரசு பள்ளிகளை தத்தெடுத்து அந்தந்த பள்ளிகளுக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளை அருகில் உள்ள தனியார் பள்ளிகள் செய்வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மீட்டிங்ல அவர் பேசும்போது சொல்லியிருக்காரு, தனியார் பள்ளிகள் அரசு பள்ளிகளுக்கு வருகை தந்து அரசு பள்ளியில் நடைபெறும் கல்வி கற்ற நிகழ்வையும் பாருங்க, எப்படி வந்து எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் பாடம் நடத்துகிறோம் வந்து பார்த்து தனியார் பள்ளி மாணவர்கள் கற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வேணா ஒரு வகையில் ஏற்றுக்கிறது இருக்கு. மற்ற விஷயங்கள் அனைத்துமே நேற்று நடந்தது முழுக்க முழுக்க தனியார் மயமாக்க நோக்கி போகுதுன்னு சொல்றாங்க.
பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து சொல்றாங்க, முன்னாள் மாணவர்கள்லாம் வந்து பள்ளிக்கு வந்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க, ஏன்னா பள்ளிக்கூடத்தை சீரமைக்க முடியல அப்படின்னு வந்து முன்னாள் மாணவர்கள் வந்து உதவி கேட்குறாங்க. அதாவது வந்து பொருளாதார ரீதியாக வந்து ஏதாச்சும் உதவி பண்ணுங்கன்ட்டு. பள்ளிக்கூடத்தை சீரமைக்க அரசுகிட்ட காசு இல்லாம முன்னாள் மாணவர் வந்து உதவி பண்ற நிலைமையில தான் இன்னைக்குள்ள தமிழ்நாடு அரசு பள்ளிகள் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க முடியுதுங்க. பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னா ஓடு இடிந்து, கட்டடங்கள் இடிந்து, மழை தண்ணி வந்து உள்ள போறது நம்மளால பார்க்க முடியுது. பெண்களுக்கு சரியான கழிவுநீர் வசதி இருக்க மாட்டேங்குது, குடிக்க நல்ல தண்ணி இருக்க மாட்டேங்குது. இன்னமும் வந்து அந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் பார்த்தீங்கன்னா இன்னமும் சாப்பிட முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு உப்புமா, கேசரி இப்படி தான் கிண்டி போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாணவர்களுடைய கல்வி தரம்ங்கிறது எப்படா உயருன்ற மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு கேள்விக்குறிதாக இருக்குது. கல்வி கண் திறந்த காமராஜர்னு ஒரு பெருமை மிக்க ஒரு அவர் 22,000க்கு மேற்பட்ட பள்ளிக்கூடம் திறந்து கல்வியை திறக்க எந்த அளவுக்கு பாடுபட்டார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது எல்லாத்தையுமே கெடுக்கிற வகையில இப்போ உள்ள ஆட்சியாளர்களும் இப்போ உள்ள அமைச்சர்களும் செய்யற செயலுங்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஒரு வேடிக்கை தாங்க இருக்கு.
இந்த நேரத்தை வந்து எதிர்க்கட்சிகளும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, பேனா சிலை வைக்கிறவங்க உங்களுக்கு காசு எப்படி வந்துச்சு, பள்ளி கல்வித்துறை வந்து மேம்படுத்த உங்களுக்கு காசு இல்லாட்ட பேனா சிலை வைக்கிறதுக்கு எப்படி காசு வந்துச்சு, புதிய புதிய பாலங்கள் வந்து கண்ணாடி பாலம் கட்டுறீங்க அதுக்கு எப்படி காசு வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மேம்பாட்டு நூலகம் வந்து அமைக்கிறீங்க மாவட்டம் தோறும், அது ஏன் கலைஞர் பேர்லேயே வந்து அமைக்கணும், அவ்வளோ செலவு பண்ணி கலைஞரோட பெயர் வைக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஈசிஆர் பக்கத்தில் வந்து கலைஞர் சர்வதேச நிலையம் ஒன்று அமைக்க போகிறாங்க, அதுக்கு 300 கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வரும்னு சொல்லி தான் நாம் தமிழ் கட்சியினர் வந்து தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
சென்ற ஆண்டு 2024 டிசம்பர் 23ஆம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் வந்து பாலியல் சென்று உள்ளாக்கப்படுறாங்க. இதை தொடர்ந்து வந்து நிறைய எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணுது. ஆனா இது எல்லாத்தையுமே ஒடுக்குற வகையில இந்த அரசுங்கிறது எல்லாருமே கைது பண்ணுதுங்க.
ஆமாம், நேற்றைய தினம் வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறதுக்கு 2 தினங்களுக்கு முன்னாடி வந்து காவல்துறையிட்ட வந்து அனுமதி வாங்கிட்டாங்க. ஆனால் ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முந்தா நாள் இரவு வந்து காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. நாங்கள் வந்து அனுமதி கொடுக்க முடியாது, போதுமான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீஸ் வந்து எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி அனுமதி மறுக்கிறோம்னு சொல்லி ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. அனுமதி மறுத்தாலும் நாங்கள் வந்து அங்கே போராடுவோம், போராடியே தீர்வோம், பெண்களுக்கான நியாயத்தை நாங்கள் பேசியே தீர்வோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சியினர் வந்து அங்கே கூடியிருந்தாங்க. 400க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் வந்து குவிக்கப்பட்டிருந்தாங்க. அது நாம் தமிழ் கட்சி ஆங்காங்கே நின்ற நாம் தமிழ் கட்சியினர் வந்து கைது செய்து மண்டபத்தில் வந்து அடைச்சி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் காலை 11 மணி போல வந்து சீமான் அவர்கள் வருகை தந்தார். அவரையும் வந்து கைது செஞ்சு கண்ணப்பர் திடலில் வந்து அடைச்சி வச்சிருந்தாங்க. காலையிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் நாம் தமிழ் கட்சி சேர்ந்த 200க்கும் மேற்பட்டவர் வந்து சென்னையில் மட்டும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. 400 பேர் எங்களை கைது செய்யறதுக்கு வந்து நீங்க போட்டிருந்தீங்க. அதுல வந்து 50% 200 போலீஸ் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தாவே நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிருப்போம். ஆனால் நீங்க எங்களை கைது பண்றதுக்கு இவ்வளவு ஃபோர்ஸ் தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சியினர் வந்து பேசியிருந்தாங்க.
நாம் தமிழர் கட்சி வள்ளுவர் கோட்டத்தை கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான போராட்டம் முன்னெடுத்து நடத்திருக்காங்க. அந்த நூற்றுக்கணக்கான போராட்டம் நடத்தும் போது பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்தது கிடையாது. சாலை போக்குவரத்து நெரிசல் எதுவும் ஏற்பட்டது கிடையாதுங்க. அவங்க சரியான முறையில் போராட்டத்தை நடத்துவாங்க. அவங்க மாநாடு நடத்தினா கூட சேர் எல்லாமே வந்து சரியா வந்து பராமரிச்சுட்டு முடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்காம இருந்திருக்காங்க. தடையை மீறி சீமான் அங்க வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு எல்லாருமே கூப்பிட்டதுனால அவர் மேலங்கிறது வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்காங்க. ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கேட்கணும் அப்படின்னு போராட்டம் பண்றாங்க. அவர் மேலேயே வழக்கு போடுறீங்கன்னா அப்ப இந்த அரசுன்றது எந்த மாதிரி இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுதுங்க. ஏற்கனவே அதிமுக போராடினாங்க, அவங்க மேலேயும் இப்படி தான் வந்து அவங்களையும் கைது பண்ணிருந்தீங்க. அதே மாதிரி பாஜக போராடினாங்க, அவங்க மேலேயும் இப்படி தான் வந்து கைது நடவடிக்கை மேற்கொண்டீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு எதிர்கட்சிகள் போராட்டத்தை முன்னெடுக்கும் போது இந்த அரசு வந்து நீங்க கைது பண்றீங்கன்னா, நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஆயிரக்கணக்கான போராட்டத்தை நீங்க பண்ணீங்க, அப்பெல்லாம் உங்க மேல அந்த மாதிரி கைது நடவடிக்கை பண்ணாங்களா? அப்படிலாம் வந்து நடவடிக்கை எடுத்திருந்தா 2016 எதிர்கட்சியா இல்லாத ஸ்டாலின் அவர்கள் 2021 ஆளுங்கட்சியா வந்திருக்க முடியுமா?
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து நம்மளுடைய காணொலியில் வந்து நம்ம பேசியிருந்தோம், கள்ளக்குறிச்சி பகுதியில் வந்து ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். அந்த விஷயம் வந்து இப்போ பூகாரமாக வெடிச்சிருக்குங்க.
அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 நாட்கள் முன்னாடி நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு பெண் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து 2 பெண் குழந்தை இருக்குங்க. 6 வயதுல ஒரு பெண் குழந்தையும் 4 வயதுல ஒரு பெண் குழந்தையும். அவங்களோட கணவங்கிறது ஏற்கனவே ஒரு லாரி ஆக்சிடென்ட் வந்து இறந்துட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தை அந்த பெண் வந்து பால் வியாபாரம் பண்ணி தான் அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றி வந்திருக்காங்க. அப்படி அந்த பெண் தினமும் வந்து அந்த பூத்துல பால் செலுத்த போகும்போது கண்ணுக்கு தெரியாத நபர்கள் வந்து கடத்தி கொண்டு போய் சோலை காட்டில் வச்சு அந்த பெண்ணை வந்து ரொம்ப சிதைச்சி அந்த பெண்ணை வன்கொடுமை பண்ணி கொன்னுட்டாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 5 நாட்களுக்கு மேலாகுது. ஆனால் இன்ன வரைக்கும் காவல்துறை யாரையுமே கைது பண்ண கிடையாது, யார் மேலே எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க கிடையாதுங்க. இது வந்து அந்த பகுதியில் உள்ள மக்களும் சரி, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் சரி மிகப்பெரிய அளவு அதிர்ச்சிக்கு ஆகியிருக்கு. இந்த பெண்ணுங்கிறது பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டு கொன்னு இருக்காங்க. அந்த சோளக்காட்டில் வச்சு அந்த 28 வயது பெண்ணை எவ்வளவு சித்திரவதை பண்ணியிருப்பாங்க, யாருன்னு தெரியாது, எத்தனை பேருன்னு தெரியாது, எத்தனை எதுல வந்தாங்கன்னு தெரியாது, அந்த பெண்ணை எப்படிலாம் தாக்குனாங்கன்னு தெரியாது. ஒரு கிழிஞ்ச நைட்டியோட அந்த பெண்ணு கடந்திருக்காங்கன்னா எவ்வளவு ஒரு கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து ஏன் காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு இப்போ நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
இந்த விவகாரத்தில் அன்புமணி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, 7 நாள் கடந்த பின்பு இன்னும் வந்து காவல்துறை வந்து ஒருவரை கூட கைது செய்யாமல் இருக்கீங்க, உடனடியாக வந்து விசாரணை வந்து துரிதப்படுத்தணும், காவல்துறை வந்து எந்த குற்றவாளியாக இருந்தாலும் தப்பிக்க விடக்கூடாது, உடனடியாக கைது செய்யணும்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த வழக்கில் காவல்துறை தரப்பில் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, சிசிடிவி வந்து அங்கே இல்லைங்க, நாங்கள் எப்படிங்க வந்து குற்றவாளி வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு சொல்றாங்க. ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து எந்த பகுதியிலுமே வந்து சிசிடிவி கிடையாது. இதோட பெரிய வழக்குகள்லாம் வந்து காவல்துறை வந்து விசாரித்து குற்றவாளிகளை வந்து கைது செய்து நீதிமன்றத்தில் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கில் வந்து ஏன் இவ்வளோ காலதாமம் ஆகுது, இவ்வளோ ஏன் மெத்தனை போக்கு ஆகுது, இதை வந்து காவல்துறை வந்து சரியாக வந்து கையாளலை அப்படிங்கிறதான் பல பேரோட குற்றச்சாட்டாக இருக்குது. சிசிடிவி இல்லாட்டா கூட நீங்கள் குற்றவாளிகளை எளிமையாக கண்டறிய முடியும் காவல்துறையால் அப்படிங்கிறது பல பேரோட கருத்தாகவும் இருக்குது.
அடுத்த அஞ்சல்னு பார்த்தீங்கன்னா மதிமுக பொதுச் செயலாளரான வைகோ என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இருக்கும் வரை திமுக வந்து அகற்ற விட மாட்டேன், திமுக வந்து ஆட்சியிலே தான் இருக்க வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
மதிமுக வைகோ அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறது ஒரு நகைப்பத்தான் உருவாக்குது. என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நான் இருக்கிற வரைக்கும் நான் வந்து திமுக ஆட்சி விட்டு அகற்ற விட மாட்டேன், ஒரே நாடு ஒரே தேர்தலாம் வந்து இங்கே வாய்ப்பே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறது எனக்கு ரசிக்கும்படி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் வைகோ அவர்கள்ட்ட வந்து பல பேர் கேட்குற கேள்வி என்னன்னு தெரியுமா, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் தான் வந்து திமுகவை அழிச்சே தருவேன், திமுகங்கிற ஒரு கட்சியே இருக்கக்கூடாதுங்க, அதை அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் நான் பார்ப்பேன், வைகோ ஆகிய நான் செய்வேன்னு சொல்லிட்டு தான் கட்சியை உடச்சிக்கிட்டு 15 மாவட்ட செயலாளர்களோட வெளியே வந்தீங்க. ஆனால் திரும்ப வந்து திமுகவோட ஆட்சி அகற்றவே விட மாட்டேன்னு சொல்லி வைகோ அவர்கள் பேசுறாரு. இது வந்து காலத்தின் கொடுமை, இது காலத்தின் கொடூரம். ஐயா வைகோ அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது பல பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கே தெரியும் வைகோ அவர்கள் வந்து எப்படி வந்து திமுக விட்டு வெளியே வந்து மதிமுகங்கிற ஒரு கட்சியை தொடங்கினாரு, திரும்ப வந்து எங்கெங்கெல்லாம் கூட்டணி போனாரு, அதுக்கப்புறம் அவரே ஒரு கூட்டணியை உருவாக்குனாரு. இப்போ திமுக கூட்டணி கூட இருக்கிறாரு. இருக்கும்போது இப்படி சொல்லியிருக்காரு ஐயா. கடந்த ஒரு வார காலமாக வந்து திமுகவுக்கு வந்து ரொம்ப ஆதரவாக பேசிட்டு இருக்காரு ஐயா வைகோ அவர்கள்.
1993 வரைக்கும் திமுக ரொம்ப விசுவாசமா வேலை பார்க்குறாருங்க. அதன் பின்னாடி கருணாநிதி ஐயா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. இதுக்கப்புறம் இவங்க இருந்தானா நம்ம பையன் ஸ்டாலின் வளர முடியாது அப்படின்றதுனால கட்சியை விட்டு அவர் நீக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு 15 மாவட்ட செயலாளர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. 1994 டி நகர்ல ஒரு பொதுக்கூட்டம் கூட்டிங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொள்கை, கோட்பாடு, கொடி இந்த மாதிரி அறிவிச்சு கட்சி எடுத்து நடத்த வந்துட்டு இருக்காங்க. 1994 கட்சி தொடங்கி 1996 ஒரு கூட்டணி வைக்கிறாரு ஐயா. அதன் பின்னாடி 1998 ஒரு கூட்டணி வைக்கிறாங்க. திரும்ப 2004 ஒரு கூட்டணி வைக்கிறாங்க. அதன் பின்னாடி 2014 திரும்ப பாஜக கூட கூட்டணி வைக்கிறாங்க. 2004 2014 ரெண்டுமே பாஜக கூட தான் கூட்டணி வைக்கிறாங்க. 2007 2009 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் 2016 பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணி வந்து இவங்க தலைமையில் அமைக்கிறாங்க. அதற்கு வந்து விஜயகாந்த் வந்து சிஎம் கேண்டிடேட்டா வந்து முன்னிறுத்துறாங்க. அப்படி அந்த முன்னிறுத்துற அந்த கேண்டிடேட் அந்த வேட்பாளர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சீட்டுமே ஜெயிக்க கிடையாது தமிழ்நாட்டில். இத்தனை கட்சி ஒன்று சேர்ந்தும் கூட 6% வந்து தாண்ட முடியலங்க. அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்றாங்க, இனிமேல் நமக்கு திமுக விட்டா வேற கெதி கிடையாது அப்படின்றதுனால திரும்ப வந்து விசிகாவை அழைச்சிக்கிட்டு வைகோ அவர் வந்து திமுகவுக்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் திமுக விட்டு வெளில போகலைங்க. இப்போ என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நான் இருக்க வரைக்கும் திமுக வந்து அகற்றவே விட மாட்டேன்னு சொல்றாங்க. உங்களை தானே ஒரு நாள் அகற்றி தூக்கி போட்டாங்க, நீ தேவையில்லடா போடா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வெளில போனீங்க. திரும்ப எத்தனை கட்சி கூடிய கூட்டணி வச்சு உங்களால ஜெயிக்க முடியல. இன்னைக்கு 4 எம்எல்ஏ வச்சிருக்கீங்க, ஒரு எம்பி வச்சிருக்கீங்க உங்களோட பையனை. இப்போ இதெல்லாம் வந்து திமுக தயவு இல்லைன்னா நம்மளால ஜெயிக்க முடியாதுன்ற காரணத்தினால நீங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு வாய் சட சொல்லிட்டு அலையிறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.